வணக்கம், நான் தேவா. எந்த ஒரு வாய்ப்பும் என் கண்ணு முன்னாடி இல்லை, நான் எப்படி நம்பிக்கையோட இருக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு சூழலை நாம் ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருப்போம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நடந்தது இன்னைக்கு மட்டும்தான். நாளை அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதாவது நாளைக்கும் நமக்கு இதுதான் நடக்க போகுது, நாளைக்கும் நம்ம கஷ்டம்தான் பட போகிறோம், இல்லை நாளைக்கும் நம்ம நல்லா தான் இருக்க போகிறோம்னு உறுதியாக சொல்லக்கூடிய எந்த விஷயமும் நாளை அப்படிங்கிறதுல இல்லை. அது ரொம்ப பிளாங்காக இருக்குது. அப்போது என்ன வேணும்னாலும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நாம் அந்த விஷயத்த கொஞ்சம் கவனம் செலுத்தி அதில் நல்ல விஷயங்களை எதிர்பார்த்து நல்ல விஷயங்களை உருவாக்கவும் முடியும். இதில் ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையும் ஏற்கனவே நீங்கள் சிந்திச்ச சிந்தனைகளுடைய விளைவுகள் தான். அப்போ இப்போ எந்த ஒரு வாய்ப்பும் இல்லைனாலும் இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் ஒரு புது சிந்தனையை உருவாக்கி உங்களுக்கு என்ன தேவையோ அதை சார்ந்து சிந்திக்கும் போது இன்னும் ஒரு நாலு நாள்லேயோ ஒரு வாரத்திலேயோ ஒரு மாசத்துலேயோ புது வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிறத கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது மட்டும்தான் வாழ்க்கை, அது மட்டும்தான் உண்மைன்னு நம்பிட்டோன்னா நம்மளால் நம்பிக்கையோடு இருக்கிறதுங்கிறது நடக்கவே நடக்காது. ஆனால் அதை தாண்டி நம்ம மனசுக்குள்ள நமக்கு என்ன வேணுமோ நாம் அதை பார்க்க பார்க்க நமக்குள்ள ஒரு இனம் புரியாத நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை நாளை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை, அந்த வாழ்நாட்களை நாம் நினச்ச மாதிரியான விஷயங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக அமையுது. அதனால இந்த இடத்துல நம்மளுடைய எதிர்பார்ப்புங்கிறது, அனுமானம்ங்கிறது, நம்மளுடைய நம்பிக்கைங்கிறது நமக்கு என்ன தேவையோ அதை சார்ந்து இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ உங்ககிட்ட இருக்கிறத வச்சு மட்டும் நீங்கள் உங்களை முடிவு பண்ணால் நீங்கள் முடங்கி போகிறத தவிர வேற எதுவுமே நடக்காது. அதனால தான் நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு நாம் சொல்கிறோம். இன்னைக்கு எதுவுமே இல்லைனாலும் நம்பிக்கையோட நாளைக்கு வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத உங்கள் மனசில் நீங்கள் பார்க்க பார்க்க, ஏன்னா நம்பிக்கைங்கிறது தொடர் சிந்தனைகளின் விளைவு தான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நேர்மறையாக சிந்தனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பலம் கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள உருவாகும். அதே நேரத்தில் எப்படி செய்ய போகிறோம், இப்போ இருக்கிற சூழ்நிலையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவை இல்லையோ அதை சார்ந்து மட்டுமே நீங்கள் சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தா மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத அவநம்பிக்கை உருவாகும். இது பயத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கும். அப்போ ரெண்டுமே நம்பிக்கை தான். ஒன்று நமக்கு நல்லது செய்யுது, ஒன்று நமக்கு கெடுதல் செய்யுது. அப்போ இது ரெண்டும் உருவாக காரணம் நாம் எப்படி சிந்திக்கிறோங்கிறத பொறுத்தது தான். இப்போ என்ன இருக்கோ கரண்ட்ல இருக்கிறது உண்மை, அதை நம்ம மாற்ற முடியாது. இன்னைக்கு நாம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கலாம், நாம கேட்டது நம்ம கிட்ட இல்லாம இருக்கலாம், இல்லை நாம ஒரு பிடிச்ச சூழ்நிலைக்குள்ள இல்லாம இருக்கலாம்.
ஆனா எதுவா இருந்தாலும் இப்போ இந்த நொடி அது உண்மைதான். அதை மனசார ஏத்துக்கிட்டு நாளைக்கு நல்ல நாளா அமையும், நாம நினைச்ச விஷயங்கள் நல்லபடியா நடக்கும்னு அந்த திறந்த மனசோட, ஏன்னா அதான் முக்கியம். இன்னைக்கு இருக்குதா நாளைக்கும் கண்டினியூ ஆகும்னு நாம முடிவு பண்ணிட்டோம்னா புது விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். அதனால திறந்த மனசோட உங்களுடைய நம்பிக்கையை விதைக்க தொடங்குங்க. உங்களுக்குள்ள நல்ல விஷயங்களை உருவாக்க தொடங்குங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். நம்பிக்கையோட புது வாழ்க்கையை உருவாக்கலாம். நன்றிகள் கோடி.